Annapoorna Srinivasan நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் நேரில் மன்னிப்பு கோரினார்.
மேல என்ன நடக்குதுன்னே தெரியல. எங்கெல்லாம் பார்த்தா மாதிரி தெரியுதா உனக்கு? கர்மம் தெருவுல ஆர்டர் போடுது.
ஊர்கா போட்ட சங்கியெல்லாம்
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இது என்னன்னா ஒரு இன்சல்ட். ஏன் முன்னாடி வந்து நீ இப்படி பேசலாமான்னு ஊருகா மாமிக்கு ஒரு இன்சல்ட் ஆயிருச்சு. அதனால அந்த இன்சல்ட்டை வந்து நீ மன்னிப்பு கேட்கணும்னு வர வைக்கிறாங்க.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு, வந்தனா கூறு கட்டி மிதிச்சு போடுவேன்.
நேற்று முன்தினம் கொங்கு மண்டலத்தினுடைய தொழில்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல
இங்க பேசிக்கிட்டு இருக்கா
மத்திய நிதி அமைச்சர் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அந்த நிகழ்ச்சி நடக்குது.
உங்ககிட்ட இருக்க காசு பணத்தை பூரா மொத்தமா அள்ளி கொடுத்தீங்கன்னா
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு
நீங்க என்ன உங்களோட குறைகள் இருக்கோ சொல்லுங்க, நாங்க காது கொடுத்து கேக்குறோம்.
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்க ஐயா. இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
யாருக்கு பிரச்சனை இருக்குதோ வாங்க, காயர்ல பிரச்சனை இருக்கா வாங்க.
பிரச்சனையே நீதானடா.
அவர் பேசுகின்ற பொழுது இந்த அம்மா எம்எல்ஏ அம்மா என் கடைக்கு வருவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க.
இந்த தீக்குச்சி அணையத்துக்குள்ள சிகரெட் வரணும். இன்சல்டிங்.
அப்புறம் காஃபி குடிப்பாங்க, அப்புறம் சண்டையும் போடுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பேசினாரு, நீங்க எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தீங்க.
ஓசில டிஃபன் சாப்பிட்டு போலான்னு வந்தா சொல்லுங்க குருஜி.
அடுத்த நாள் காலை, நேற்று காலையில 7 மணியிலிருந்து எனக்கு அவர் தொடர்ச்சியாக போன் செய்கிறார்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
நான் தப்பா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
கட்டு கட்டு மாட்டு மாட்டு.
இவரே வந்து தானாக போய் மன்னிப்பு கேட்க போயிருக்காரு அப்படின்னாலும் கூட வானதி சீனிவாசன் என்ன சொல்லிருக்கணும், ஐயா நீங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கறீங்க, நீங்க கோயம்புத்தூர்ல நீங்க எவ்வளவு பாரம்பரியமான ஒரு குடும்பம், நீங்க எதுக்கு, நீங்க தவறு செய்யலீங்களேங்க, நீங்க ஜிஎஸ்டில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு எங்களுடைய பார்வைக்கு கொண்டு வந்திருக்கீங்க, இதுல என்ன நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி வானதி சீனிவாசனை அங்க கட் பண்ணிருக்கணும் ஐயாவை. இப்படி எல்லாம் பேசி
நீ என்னமோ அவனை அசிங்கப்படுத்தி அமைச்சிருக்க.
நான் வந்து அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் இப்பவே வரேன், எனக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு நீங்க டைம் சொல்லுங்க.
நம்பிட்டேன் வா.
அன்னபூர்ணா சீனிவாசனை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சதே மிகப்பெரிய அயோக்கியத்தனம், மிக கேடுகெட்ட கேவலமான செயல்.
ஆமாங்க, இது நியாயமா அநியாயமா?
அந்த மேனேஜர் என்ன மனுஷ பிறவியா இல்ல எருவு மாடா?
இவங்களாம் இந்த பூமியில வந்து பொறக்கலைன்னு யார் அழுதா?
இவங்கள மாதிரி மேனேஜர்ஸ் எல்லாம் நிக்க வச்சு சுடணும்.
உடனே அதுக்கு அவர் சொல்றாரு, என்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு, மன்னிச்சுக்கணுமா, நீங்க சகோதரி மாதிரி தான், ஆனா ஏதோ அந்த நேரத்துல நான் அப்படி பேசிட்டேன்.
நிர்மலா சீதாராமனுக்காக அவருடைய ஈகோவை இவர் டச் பண்ணிட்டாரு அன்னபூர்ணா சீனிவாசன். அதனால் வானதி சீனிவாசனால் மிரட்டப்பட்டு பாஜகவினரால் மிரட்டல் விடுக்கப்பட்டு மன்னிப்பு கேட்டு இருக்கின்றார் அன்னபூர்ணா சீனிவாசன். இது மிக மிக கேவலமான கண்டிக்க வேண்டிய ஒரு செயல்.
சார், இவனை என்ன பண்ண சார்?
அந்த அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்களை வந்து பிஜேபியினரால் மிரட்டப்பட்டிருக்காப்புல.
நாங்க மிரட்டி அவரை கூட்டிட்டு வந்து மன்னிப்பு வாங்கணும் ஒரு தொழிலதிபரை, ஆனா ஆணவத்துல அதிகாரத்துல கூட்டிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா?
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
அன்னபூர்ணா ஓனர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களிடம் நேரடியாக நீங்க போய் நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது போய் இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, ரொம்ப பேசுன தலை மேல தார ஊத்தி விட்டுரு.
அப்ப பிஜேபி மிரட்டி மன்னிப்பு கேட்க வைக்கல, இவரா போய் தான் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னாக்கா என்ன கூட அந்த வீடியோ எடுக்கிற பையனையும் கூட கூட்டு போய் ஏப்ப நான் மன்னிப்பு கேட்கும் பொழுது அந்த வீடியோ எடுத்து வெளியிடு அப்படின்னு அவரே சொல்லுவாரா?
அதாங்க அது இப்ப சொல்ல புரியா இல்லையா?
ஆக்சுவலா பிஜேபி ரிலீஸ் பண்ணலைன்னா அது இவ்வளவு பாப்புலர் ஆயிருக்காது.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன? மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே.
அங்க இருக்கிறவங்க சிரிச்சுட்டாங்க. சிரிச்சுட்டா தாங்க முடியுமா மாமியால? மாமிக்கு எரிச்சல், அதே போல வானதிக்கும் எரிச்சல்.
அவன் சொன்ன வார்த்தை சொன்னா எல்லாரும் குடும்பத்தோட நாக்க பிடிங்கி சாகணும்.
அந்த எரிச்சலை அங்க காட்ட முடியாது. காட்டினா எல்லா தொழிலதிபர்கள் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கணும்.
கைய நீட்டு, அவன் அடிச்சியே, அதுக்கு தான் இந்த அன்பு பரிசு.
இந்த வீடியோவை யார் லீக் பண்ணா, யார் வெளியிட்டா அப்படின்னு பார்த்தா அந்த வீடியோ எங்கிருந்து லீக் ஆகுதுன்னா அண்ணாமலை தரப்பிலிருந்து லீக் ஆகுது. இந்த அண்ணாமலைக்கு வீடியோ ஆடியோன்னா லட்டு சாப்பிட்ற மாதிரிலாம் உங்களுக்கு தெரியும், அது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. வீடியோ ஆடியோனாலே தம்பி குசி ஆயிடுவாப்ல.
என்ன அப்படி பாக்குறீங்க? எல்லாரும் ஸ்டுடியோல வந்தா எடுப்பாங்க, நாங்க வீடு வீடா வந்து எடுத்து கொடுக்கறதா வழக்கம். நடமாடும் போட்டோகிராபர்.
ஹோட்டல் அன்னபூரணா உரிமையாளர் மன்னிப்பு கேட்க சொல்லி அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. இல்லைன்னா என்ன நடக்கும்? சிபிஐ இருக்கு, அமலாக்கத்துறை இருக்குது, வருமான வரித்துறை இருக்குது, எல்லாம் போகும்.
இப்ப தெரியுதா அரசாங்கம்னா என்ன, ஆட்சினா என்ன, அதிகாரம்னா என்னன்னு?
அதிகார அதிகாரம்னு சொல்லிட்டு என்னடா சர்வாதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா? உழைக்கிற ஜனங்களோட சர்வாதிகாரத்தை இந்த உலகம் பார்க்க தாண்டா போகுது.
அப்போ ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இவர் போய் அங்க என்ன செய்யறாரு, அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறார். குனிந்து வணங்கி நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்கிறார். கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கிறவங்க, நீங்களா இருந்தா நானா இருந்தா என்ன செய்வோம்? ஒரு பெரிய மனுஷன் எழுந்து நின்று எழுந்து நிற்கும் போதே நம்மளும் எழுந்திரிச்சிருவோம். ஆனால் நிர்மலா சீதாராமன் ஆணவத்துடன் அப்படியே உட்கார்ந்து அப்படி பார்த்து ரசிக்கிறார். அவர் மன்னிப்பு கேட்கிறார்.
பிச்சைக்காரி உனக்கு அவ்வளவு திமிரா? உனக்கு பிச்சை போடுறதே பாவம், ஓடி போயிரு.
அரசியல் அப்படின்னு சொன்னாலே ஒரு சவால் நிறைந்த பாதை, அது ஒரு போராட்டங்கள் நிறைந்த பாதை.
கட்சியில எல்லாரும் அடிப்படை உறுப்பினராகி படிப்படியா முன்னுக்கு வருவாங்க. ஆனா நான் படி தாண்டி முன்னுக்கு வந்திருக்கேன். புரியும் நினைக்கிறேன்.
நீங்க அதே மேடையில ஒரு ஆண் அமைச்சர், ஒரு ஆண் எம்எல்ஏ அப்படி இருந்தா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறத மட்டும் யோசிச்சு பாருங்க.
உன்னை நியாயமா கெட்ட கெட்ட வாழ் திட்டிருக்கணும். பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்தான் பாரு, வெளியே போடா.
இல்ல, இந்த பெண் அப்படின்ற விக்டிம் கார்டை பாஜகவுல இருக்கிற யாருமே எடுக்க கூடாது. அதை எடுப்பதற்கு எந்த தகுதியுமே இல்ல. பாஜக என்பதே ஒரு ரேபிஸ்ட் கட்சி,
பாலியல் ஜல்சா பார்ட்டி.
நான் திருப்பியும் சொல்றேன், நான் பெண் அப்படிங்கிறதுக்காக எந்தவித ஒரு கூடுதல் சலுகையை நான் எதிர்பார்க்கல.
அப்புறம் என்ன,
நாங்களும் ஒரு பெண் தானே அப்படின்னு சொல்றாங்க.
தாண்டி எனக்கு அப்ப இருந்தே டவுட்.
இவங்க தேசிய மகளிரணி செயல் தலைவராக இருக்கிறார் பாஜகவில். மணிப்பூர்ல பெண்கள் பாதிக்கப்பட்ட பொழுது, நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்ட பொழுது அவர்களும் பெண்தானே அப்படின்னு சிந்திச்சாங்களா?
அப்ப வாய வடபழனிக்கு வாடகை விட்டுருந்தீங்களா?
இல்ல தமிழக பாஜகவிற்குள் எத்தனை பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு அவங்க புகார் கொடுத்து கதறினார்கள், கெஞ்சினார்கள், அதுக்கு ஏதாவது குரல் கொடுத்தாங்களா?
ஒரு கோடி கொடுத்தாரு அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
இல்ல பேசினார்களா? இன்னைக்கு இவர்களும் ஒரு பெண் தானா? இவங்கெல்லாம் முதல்ல மனிதர்களே கிடையாது.
இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
ஏக்கா வாணி சீனிவாசன் அக்கா, அந்த அம்மா ஏதோ வந்து கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க விட்டு அந்த வீடியோ வைரல் பண்ணி விட்டு கெத்த காமிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கா அந்த அம்மா எலெக்ஷன்ல நிக்காத ஒருபோதும், நின்னாக்கா ஓட்டு விழுகாதுங்கிறது தெரியும்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இதுலயும் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுனாக்கா கோயம்புத்தூர்ல நம்ம செல்வாக்கு போயிடுமே அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு கொஞ்சம் இருந்திருக்கணும்ல. போச்சா போச்சா? இதுக்கப்புறம் கோயம்புத்தூருக்குள்ளேயே நீங்க ஓட்டு கேட்க முடியாது.
கல்லால கண்ட கண்ட இடத்துல அடிப்பாங்க.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
எப்படி காப்பாத்தினா, எப்படி செஞ்ச, எப்படி போனா, இவனுக்கு எப்படி சோறு ஊட்டினா, இவனை கஞ்சி கரைச்சி மிக்சில ஊத்து நெஞ்சில ஊத்துனா, நானு சாத்துக்குடி மிக்சில அடிச்சு ஊத்துனா அவனுக்கு என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தின, அவனை என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தின மாடா.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
நிர்மலா சீதாராமனிடம் ஹோட்டல் உரிமையாளர் பேசிய வீடியோவை பாஜகவினர் வெளியிட்டதற்கு அண்ணாமலை மன்னிப்பு கோரியிருக்கிறார்.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
இந்த வீடியோ லீக் ஆகி அது ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில, ஐயா உங்ககிட்ட புள்ளையா நினைச்சு நீ மன்னிச்சுக்கிட்டீங்கன்னு தம்பி அண்ணாமலை லண்டன்ல இருந்து மன்னிப்பு கேட்டிருக்காப்ல.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ, அடிக்கடா அவனை.
அப்ப மன்னிப்பு கேட்கணும்னாக்கா இல்ல தவறு செஞ்சது நிர்மலா சீதாராமனுக்கு நிர்மலா அந்த பினான்ஸ் மினிஸ்டர் தான், எப்பவும் அவங்க தான் அதில் மன்னிப்பு கேட்கறதா கேட்கணும்.
என்ன இருந்தாலும் நான் பெரிய மனுஷன்ல.
பெரிய மனுஷன் மாதிரி நீ நடக்கலையேடா.
அண்ணாமலை கேட்கிறாருல, எங்கால அண்ணாமலை கேட்கிறாருல, நீங்க கேளுங்க, தப்பு செஞ்சிருக்கீங்கல்ல.
மரியாதையா இதே மேடையில மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கல இங்கேயே உன்னை கூறு கூறா வெட்டி போட்டுருவேன்.
அதாவது தொழில் போட்டி, வானதி சீனிவாசனுக்கும் ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கும் இடையே நடக்கின்ற தொழில் போட்டி இது. எந்தெந்த தொழிலதிபர்களிடமெல்லாம் பிச்சை எடுத்து கோவை தெற்கு தொகுதியில் நின்று எம்எல்ஏ ஆனாரோ வானதி சீனிவாசன், அந்த இடத்தை நம்ம போய் பிடிச்சுக்கணும், அந்த தொழிலதிபர்களிடம் நம்ம போய் செல்ல பிள்ளையாக அவர்களுடைய செல்ல ஆட்டுக்குட்டியாக நம்ம மாற வேண்டும் அப்படின்ற காரணத்திற்காக இவர் மன்னிப்பு கேட்கிறார்.
ஐயோ, நம்ம ஒரு பிளான போட்டா இவனுக்கு ஒரு பிளான போட்டார்களே. விளங்கும்டா நாரப்பயல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.